அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது அடித்தளம் இல்லாத கோட்டை வந்து எப்படி வந்து ஒரு நேரத்தில் அது சரியுமோ அதுபோல் தான் பார்த்திங்கன்னா ஒரு கட்சியில் என்ன தான் தலைவர்கள் வந்து ஓடி ஓடி பிரச்சாரம் பண்ணாலும் களப்பணியாற்றினாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் வந்து சரியாக ஒத்துழைப்பு வழங்கலை அப்படின்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட கட்சியும் மண்ணை கவ்வும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இப்போ ஒரு கட்சி தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்குது. எல்லாருக்குமே தெரியும் அது எந்த கட்சின்னு. அது வேறு எந்த கட்சியும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த கட்சியை பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னால் தேர்தல் பணியாற்றின விதத்தெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஒரு தேர்தல் நடக்க அப்படின்னா உடனே சோறு விளம்பரம், அப்புறம் பார்த்திங்கன்னா திண்ணை விளம்பரம், அப்புறம் பார்த்திங்கன்னா பிரச்சாரம் இப்படின்னு அந்த கட்சியோட விளம்பரம் அப்படிங்கிறது மிகவும் தீவிரமாக இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய மக்களவை தொகுதியில் பார்த்திங்கன்னா அந்த கட்சியோட பிரச்சாரம் எந்த அளவுக்கு இருக்குன்னா ரொம்பவும் பார்த்திங்கன்னா சுணக்கமாக இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம்னு நம்ம நிறைய சொல்லலாம். அதில் சில காரணம் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இதுக்கு முன்னால் வந்து போட்டியிட்ட மக்களவை தொகுதிக்கு போட்டியிட்ட தேர்ந்தெடுத்த எம்பிக்கெல்லாம் பல பேர் இந்த முறை போட்டியிடவே இல்லை, அவங்களுக்கு சீட்டும் வழங்கப்படலை. அது எதனாலனே தெரில. மேலும் இப்போ போட்டியிடக்கூடிய பிரபலமான தலைவர்களை தவிர பிரபலம் இல்லாத தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்கே நம்ம வெற்றி பெறுவோமா இல்லையா அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லாமல் தான் களத்தில் இருக்காங்க. அதுலேயும் இந்த கூட்டணி கட்சியில இருந்து போட்டி போடக்கூடிய தலைவர்லாம் திமுகட்டேருந்து சரியான ஒத்துழைப்பு இல்லாமல், சரியான பொருளாதார ரீதியாகவும் இல்லாமல் அந்த கட்சி உண்மையிலே ரொம்ப தள்ளாடிட்டு இருக்கு. அந்த கட்சி கூட்டணி கட்சி வேட்பாளர்கள்லாம் உண்மையிலே இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னா, அதாவது இதுக்கு முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 38 தொகுதியிலையும் திமுக தான் வின் பண்ணது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கடைசியில் அவங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான செலவு பண்ணியும் அவங்க போய் மக்களவை அந்த நாடாளுமன்றத்தில் போய் கரெக்டாக கடைசியில் அவங்க டீ சம்சா சாப்பிட்டது தான் மிச்சம் அவங்களுக்கு. அவங்களால பெரிய அளவில் எந்த ஒரு பலனும் அடைய முடியல. மேலும் அவங்களாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க தொகுதியெல்லாம் கவனித்தாங்க. அந்த அளவுக்கு போன மக்களவை தேர்தலில் அவங்க வந்து கவனித்தாங்க. ஆனால் இந்த மக்களவை தொகுதியில் அவங்க நிற்கிற தொகுதியில் வின் பண்ணாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த மக்களவை தொகுதி தேதி அறிவிக்கும் போதெல்லாம் திமுக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வேட்பாளர்லாம் அறிவிக்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட 40க்கும் 40 அப்படிங்கிற நிலைமை தான் இருந்தது. ஆனால் இப்போ என்ன அப்படி இருக்குன்னா, வர வர அந்த சர்வே எடுத்து எடுத்து பார்க்கும்போது திமுகவுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அந்த சர்வேல என்ன சொல்லுன்னா, ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இப்போ நிலமை இல்லை. கிட்டத்தட்ட நம்மளுக்கு 25லேருந்து 30 தொகுதி வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல இடங்களில் வேட்பாளர்கள் மேலே அதிருப்தி இருக்காங்க, பல இடங்களில் நம்ம ஆட்சி மேலே அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நம்ம வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு போனால் கூட அவங்க மேலே பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இதுக்கு முன்னால் எங்கே இருந்தீங்க, இப்போ தான் வாரீங்க அப்படின்னு கடுமையான அதிருப்தியில் திருப்பி கேள்வி கேட்குறதாகவும் இப்போ உளவுத்துறை மூலயமா தமிழ்நாடு அரசுக்கு இப்போ தெரிய வந்திருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் பல தொகுதிகளில் இந்த கூட்ட எதிர்கட்சியில் உள்ளவங்கக்கிட்ட, அதாவது நம்ம குறிப்பிட்டு சொல்ல வந்தால் திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற பாஜக சார்பில் போட்டியிட்டார். அவருக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமானது அதிமுகவிலும் சரி, அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த அம்பாசமுத்திரம் எம்எல்ஏவும் சரி, அதுபோல் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான ஒரு தொழிலதிபராக இருக்கக்கூடிய வைகுண்ட ராஜன் அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவருக்கு பின்னாடி இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறதாகவும், அவரை வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைஞ்சு அந்த விவி மினரல் வைகுண்டராஜன் அவர்கள் பார்த்திங்கன்னா சில காரியங்களை சாதிக்கலாம்னு திட்டமிடுறதாகவும் உளவுத்துறை மூலயமா பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தெரிய வந்திருக்குது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு அவர் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மினிஸ்டராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காரு. இப்படி தான் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது இந்த உளவுத்துறை மூலமாக தெரிய வந்த மூலயமா. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அதிமுக நினச்சிட்டு இருக்குது நம்ம வந்து பார்த்திங்கன்னா திமுக விரும்பாதவங்க நம்மள் தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது அதிமுக. உண்மையிலேயே அதிமுக வந்து இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்கு சதவீதத்தை தக்க வச்சாலே உண்மையிலே அது பெரிய விஷயந்தான். ஏன்னா அதிமுக அப்படிங்கிறது பழைய அதிமுக மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது. அது வந்து பிளவுபட்ட அதிமுகவாக இருக்குது. மேலும் அந்த கட்சி அப்படிங்கிறது ஒரு குறுகிய சாதிய வட்டத்துக்குள்ளே அடைக்கப்பட்டிருக்குது. அது வந்து குறிப்பாக கவுண்டர்களுடைய கட்சி, வட மாவட்ட கட்சி அப்படிங்கிற மாதிரி அது பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் மத்தியில் அந்த கட்சி மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது. அந்த கட்சிக்கு தென் மாவட்டங்களில் உண்மையிலே பழைய வாக்குகளை வாங்கினாலே அது பெரிய விஷயந்தான். அந்த நிலமை தான் இருக்குது. அதே மாதிரி பாஜகவுக்கும் இந்த மக்களவை தொகுதி அப்படியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி 2.6% கிட்டத்தட்ட 8-10% வாங்கி காட்டினாலே அதுவே அது பெரிய விஷயந்தான். மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரி 18% அப்புறம் வந்து அந்த 20 தொகுதியெல்லாம் கிடைக்குமா இல்லையான்னு மக்களவை தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தெரியும். உண்மையிலே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரெண்டாம் இடத்துல யார் வர்றங்கிறது தான் போட்டி. இதுக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா திமுக தங்களுக்கான முழு பலமும் 2021 இருந்த மாதிரி இருக்குது இல்லையா அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இது. உண்மையிலே திமுக ஜெயிக்குமா இல்லை அதிமுக பாஜக ரெண்டாவது இடத்துக்கு எந்த கட்சி வருமா அப்படின்னு மக்களவை தேர்தல் தேதி முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நாமளும் பார்க்க தான் போகிறோம்.